நைனா சாப்பிட்டியா நைனா?
யார் மணி மேல கை வச்சு பேசிட்டு இருக்கிற?
என் பிள்ளை தானே இல்லையா?
ப்ரோ ப்ரோ யார் அவங்க?
அந்த அம்மா ஒரு பைத்தியம் தல. இப்படிதான் யார் ரோட்ல பார்த்தாலும் என் பையன் என் பையன் சொல்லிட்டு இருக்கோம். பார்த்து போங்க.
அர்ஜுன், அந்த அம்மாவை பார்த்தா பாவமா இருக்குல்ல?
ஏய், இப்போ போனவர் தானே சொன்னாரு அந்த அம்மா பைத்தியம்னு, அப்புறம் என்ன?
எனக்கு என்னமோ அப்படி தெரியல. வா போய் பார்க்கலாம் என்னன்னு.
எப்பா தம்பி, என் பையன் தானே?
அம்மா, நான் உங்க பையன்லாம் இல்லம்மா.
ஆமால, என் பையன் இல்லையே, அவன் தான் விட்டு போயிட்டானே.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமாம்மா, என்ன அனாதையா இங்க கொண்டாந்து விட்டு போயிட்டான்.
என்னம்மா சொல்றீங்க? நடுத்தரில் விட்டுட்டு போயிட்டாங்களா? பார்க்குறவங்களாம் உங்களை பைத்தியம் பைத்தியம்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
பிள்ளைங்க மேல பாசம் வைக்கிறவங்களாம் பைத்தியம் தானேயா. 6 மாசத்துக்கு முன்னாடி கொண்டாந்து இங்க விட்டு போயிட்டான். நானு அவனுக்கு மாத்திரை மருந்து செலவெல்லாம் நிறைய வைக்கிறேன்னா, என் மருமக இருக்கிறாள், எனக்குன்னு வந்துக்கிறாள், அவ சொன்னாலாம் அவளுக்கு ரொம்ப பாரம் கொடுக்குறா, அதனால எனக்கு கொண்டாந்து ரோட்ல விட்டு போயிட்டாம்மா. அன்னையிலேருந்து நான் இப்படிதான் செஞ்சுன்னு கிடக்குறேன்.
நீங்க பெத்த போய் உங்களை நடுத்தருவுல விட்டுட்டு போயிட்டாங்களா?
ஆமாம்மா, அன்னையிலேருந்து இப்படிதான் ரோட்ல திரிஞ்சு கிடக்குறேன். யாராவது பசிக்குதுன்னு எதனா கொடுத்தாங்கன்னா வாங்கி சாப்பிட்டுக்கின்னு அவன் நினப்பா தெரியல. பெத்தவங்களை எந்த புள்ளிங்கம்மா பார்த்துக்குது? இல்லை,
அர்ஜுன், இவங்களை நம்ம கூட நம்ம வீட்டுக்கு கூட்டு போயிடலாமா?
ஆமாம், நானும் அதான் நினச்சேன். அம்மா, என் கூட எங்கள் வீட்டுக்கு வந்துடுறீங்களா? எங்கள் வீட்டில் பெரியவங்க யாருமே இல்லை, நீங்கள் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அதெல்லாம் வேணாம்பா, அதெல்லாம் சரிப்பட்டு வராது. எதனா சாப்பிடு, எதனா கொடுத்துட்டு போ, சாப்பிட்டுக்கின்னு எப்போதும் போல அப்படியே பைத்தியமாவே இருந்துட்டு போறேன்.
அம்மா, யாரும்மா சொன்னா நீங்கள் பைத்தியம்னு? வயசான பெற்றவங்களை பார்த்துக்க முடியாமல் இப்படி ரோட்லேயும் ஹோம்லேயும் விட்டுட்டு போகிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான்மா பைத்தியம். வீட்டில் ஒரு வயசானவங்களோ இல்லை ஒரு குழந்தையோ இருந்தால் அந்த வீடு வந்து கோயிலுக்கு சமம்மா. அம்மா, நீங்கள் என் கூட வந்துருங்கம்மா. உங்களுக்கு பையனா நான் இருக்கேன், என் பொண்டாட்டி உங்களுக்கு பொண்ணாக இருப்பா. நீங்கள் எங்களுக்கு ஒரு அம்மாவாக இருங்கம்மா, நாங்கள் உங்களை பார்த்துக்குறோம்.
அம்மா, நீங்க எங்க கூடயே வந்துருங்கம்மா.
சரிம்மா, உங்களுக்கு அம்மா நான் இருக்கிறேன், உங்க கூட வரேன்.
சரி வாங்கம்மா போலாம்.